இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் செட்டிநாடு ஸ்பெஷல் சீயம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வெளியே நல்லா மொறுமொறுப்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, உள்ள பூரணம் வச்சு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. நான் இந்த சீயம் செய்ய பச்சரிசி 1 கப், உளுந்து 1 கப் ரெண்டையும் சம அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதாவது இந்த மாதிரி ஒரு கப்பில் 1 கப் பச்சரிசி, 1 கப் உளுந்து ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சு நான் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் சேர்த்துருக்கேன், ஆனால் கிரைண்டரில் அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா நைஸாக இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பூரணம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் கடலைப்பருப்பு இதில் 1 கப் எடுத்து நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பில் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு குக்கரில் கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். டைரெக்டாக வேணும்னாலும் நீங்கள் டைரெக்டாக போட்டுக்கோங்க. 2 விசில் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதாவது பருப்பு வந்து வெந்திருக்கணும், அதே நேரத்தில் குழையக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டாக இருக்கணும். நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கு, அதே நேரத்தில் உடஞ்சி வேகலை, பருப்பு முழுசாகவே இருக்குது. இதை நல்லா தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பூரணத்துக்கு வந்து நான் தேங்காய் கம்மியாகவும் பருப்பு ஜாஸ்தியாகவும் சேர்த்துருக்கேன். தேங்காய் ஒரு 1/4 கப் சேர்த்துட்டு இதுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். என்னோடய வெல்லம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது, நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துருந்தா அது நல்லா கரைஞ்சிருக்கும். நான் அதில் கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துட்டு வெல்லம் முழுசு முழுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வெல்லம் கரையணும், தேங்காய் வேறு நல்லா ட்ரையாக இருக்குது. அதனால் நான் லேசாக தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி கரைஞ்சதுக்கப்புறம் நான் அந்த பூரணத்துக்காக இந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். நமக்கு உருட்டணும், அந்த அளவுக்கு நமக்கு இருக்கணும் பதம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இதை இந்த மாதிரி ஆற வச்சுட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மாவும் ரெடியாக இருக்குது, பூர்ணமும் ரெடி ஆயிருச்சு. இப்போது நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் காய வச்சுக்கிறேன். அந்த ஒவ்வொரு உருண்டையும் மாவில் போட்டு முக்கி இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணும். இப்போது வெந்ததுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி உருண்டையை நல்லா மாவில் முக்கி அந்த ஷேப் கரெக்டாக வரணும். இப்போ நான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போது இது ரெடி ஆயிருச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மைதாவிலையும் செய்வாங்க. ஆனால் மைதாவை விட இந்த அரிசி பருப்பில் சேர்த்து செய்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.